சிஎஸ்கேவோட டார்கெட் பிளேயர்ஸ் எல்லாத்தையுமே தூக்கிறதுக்காக ஒரு சில அணிகள்லாம் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. மும்பை இந்தியன்ஸ் யாரை தான் எடுக்கணும் ஓப்பனிங்க்கு? ஏன்னா ரியான் ரிக்கலன் அந்த அளவு கிடையாது. ஆனால் ஜானி பேர்ஸ்டோ எடுக்கணுமா இல்லை யார் எடுக்கணும் அவங்க? அது மட்டும் இல்லாமல் எப்படி வந்து மினி ஆக்ஷன் வந்து நடக்க போகுது, எப்படி செட் ஆஃப்ல நடக்க போகுது, அதை பற்றியும் நம்ம பார்க்கலாம். முந்நூற்றம்பது வீரர்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, அவங்க விஷயம் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கவங்க ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது இன்னும் பதினாறாம் தேதிக்கு இன்னும் பார்க்கும்போது ஒரு ஆறு நாள் அஞ்சு நாள் தான் இருக்கு. இதுல வந்து டீம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா வீரர்கள்ட்டையும் பேசிட்டு தான் இருப்பாங்க. நாங்கள் உங்களை இன்ட்ரெஸ்டடா இருக்கோம், இந்த மாதிரி உங்களை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் சிஎஸ்கேவை பொறுத்தளவு ஒரே ஒரு ஸ்லாட் மட்டும் அவங்க ஃபில்அப் பண்ணா போதும், நாளைக்கு ஐபிஎல் ஆரம்பிங்க நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. அதே மாதிரி மும்பை இந்தியன்ஸையும் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆல்மோஸ்ட் எட்டுல தான் இருக்கோம், இன்னைக்கு நைட் வேணா அட்டவணையை போடுங்க, நாளைக்கு வந்துடுறோம் அப்படின்ற மாதிரி அவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா தயாராக தான் இருக்காங்க. குறுக்க அந்த கௌசிக் பூந்தா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு சில வீரர்களை மட்டும் டார்கெட் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் லக்னோவா இருக்கட்டும், இப்போ கேகேஆரா இருக்கட்டும், அவங்களும் வந்து டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ லக்னோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து மத்தீஷா பத்திரானாவா இருக்கட்டும், அதுக்கப்புறமேட்டு ராகுல் சஹாரா இருக்கட்டும், இந்த மாதிரி பிளேயர்ஸ் வந்து எடுக்கிறதுக்காக வந்து பிளான் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம கேம் கிரீனுக்குமே அவங்க ட்ரை பண்ற மாதிரி தான் தெரியுது. என்னப்பா லக்னோல வந்து அவ்வளவு பெரிய காசு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவன் சிஎஸ்கே அண்டு வந்து ஆர்ஆர் கம்பேர் பண்ணும்போது கம்மி தான். இருந்தாலுமே அவங்க ஸ்லாட்ல வந்து இன்னும் ஒரு சில பிளேயர்களை தூக்கி போட்டோம் அப்படின்னா நம்ம வந்து சஞ்சய் கோயங்கெல்லாம் நம்ம அடிச்சு போடலாம் அப்படின்ற மாதிரி அவருமே பிளான் பண்ணியிருக்காரு. அதனால ஒரு சில பிளேயர்களை வந்து அவங்களுமே டார்கெட் பண்ணியிருக்கதா நியூஸ்கள் வருது அப்படின்னே சொல்லலாம். இப்ப சிஎஸ்கேக்கு கேம்ரூன் கேமரூன் கிரீன் தேவையா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னைய பொறுத்தளவு வேண்டாம் அப்படின்றதான் சொல்லுவேன். என்னோட ஃபர்ஸ்ட் சாய்ஸா இருந்தது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆண்ட்ரூ ரசல், அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா நம்ம தலை வந்து மேக்ஸ்வெல். இவங்க ரெண்டு பேருமே கிடையாது. இதுக்கப்புறமேட்டு நான் யோசிச்சது யார் அப்படின்னா வெங்கடேஷ் ஐயர், அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா லியாம் லிவிங்ஸ்டன். இவங்க ரெண்டு பேரையும் தான் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே டார்கெட் பண்ணி எடுக்கணும். இவங்களுக்கு அதிக ரேட் வந்து பார்த்தீங்கன்னா போகுமான்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. கேகேஆர் முக்கியமாவே யாரை வந்து டார்கெட் பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அவங்க கேமரூன் கிரீன் தான். ஏன்னா அவங்க டீமுக்கு தான் அவர் தேவை. அதனால கேமரூன் கிரீன் ஒரு நாசுக்கான ஒரு வேலையை வந்து பார்த்து விட்டாப்ல. அதாவது நான் ஒரு செட்டப் வந்து படிச்சிடுறேன், ஒன்று ஒரு செட்டப் சொல்லிடுறேன், அதுக்கப்புறமேட்டு இந்த கேமரூன் கிரீன் விஷயத்துக்கு வரும். இப்போ ஆக்ஷன் செட்ல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பேட்டிங் பண்றவங்க தான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வந்து அந்த செட்டப்ல வந்து வந்து விடுவாங்க, இவங்களை வந்து ஏலம் விட போறோம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமேட்டு தான் அடுத்தடுத்த கேட்டகிரி வரும். கேமரூன் கிரீன் பார்த்தீங்கன்னா தன்னை முழு பேட்டராக பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காப்புல. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் வந்து இந்த பேட்டராக வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய லிஸ்ட் இருக்கு. ஒரு முக்கியமானவங்களை மட்டும் நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் செட்ல வந்து யார் வருவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கேனலி வருவார், அப்புறமேட்டு ஜேக் பெசர் மெஹட்ராப், அவர் வந்து டெல்லியில வந்து பார்த்தோம் அவர் வருவார். அப்புறமேட்டு கேமரூன் கிரீனு, அப்புறம் சர்ஃப்ராஸ் கானு, மில்லரு, அப்புறமேட்டு பிருத்திவி ஷோ இவருமே வருவாங்க. அதுக்கப்புறம் செட் ஆஃப் செகண்ட் ரவுண்ட்ல வந்து யார் வருவாங்கன்னு கேட்டீங்கன்னா அதாவது ஆல்ரவுண்டர்ஸ் வருவாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கீசன், அசரங்கா, தீபக் ஹூடா, வெங்கடேஷ் ஐயர், லியாம் லிவிங்ஸ்டனு, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா முல்டரு, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா, இவங்கெல்லாம் ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் வருவாங்க. நான் ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன். அதுக்கப்புறமேட்டு செட் ஆஃப் த்ரீல இதுக்கு ஆல்ரவுண்டர் முடிச்சோன்னே யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா விக்கெட் கீப்பர் அந்த மாதிரி ஒரு கேட்ட இதில் வந்து ஒருத்தவங்க வருவாங்க. விக்கெட் கீப்பருக்குன்னு சொல்லிட்டு இவங்களெல்லாம் இறக்குவோம்னு சொல்லிட்டு ஃபின் ஆலனு, ஜானி பேர்ஸ்டோ, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பரத், டிக்காக்கு, பென் டக்கெட்டு, அப்புறம் குர்பாஸு, ஜேமி ஸ்மித், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேட்டகரியில் வருவாங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் பவுலர் கேட்டகரி அப்படின்னு சொல்லிட்டு நாலாவது செட்டில் தான் வரும். அப்புறம் ஜெரால்ட் கோட்ஸி, அப்புறமேட்டு ஆகாஷ் தீப், டூப்ளி, ஃபெரூக்கி, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா மார்க் ஹென்ரி. இவர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நிறைய டீம் இவரை ட்ரை பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அப்புறம் ஸ்பென்சர் ஜான்சனு, அப்புறம் சிவம் மாவி, ஆண்ட்ரி நார்கியா, அப்புறமேட்டு மதீஷா பத்திரானா, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் பவுலர் கேட்டகரியில் வருவாங்க நாலாவது செட்டப்ல. அஞ்சாவது செட்டப் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்பின்னர்ஸ். இவங்க தாண்டா ரொம்ப பாவம் அப்படின்ற மாதிரி ரவி பிஷ்னாயி, ராகுல் சகாரு, அப்புறமேட்டு அகில் ஹுசைன், அப்புறமேட்டு முஸ்தபூர் அஹ்மான், அப்புறமேட்டு தீக்ஷனா, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர் கேட்டகரியில் அடுத்ததாக வருவாங்க. நான் சொல்லும் போது ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்லியிருக்கேன். இதுல இருந்து நீங்க என்ன பார்க்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே வந்து பியூர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டிங்காக இருக்கக்கூடியவங்க வந்து ஃபர்ஸ்ட் இறக்குவாங்க. அவங்கெல்லாம் கண்டிப்பாக அதிக தொகைக்கு போவாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கே என்ன கண்ணை மூடிட்டு இருபது இருபது இருபத்தஞ்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேகேஆருக்கு ரேட்டை ஏற்றி விட்டுரும். கேம் கிரீனை நீயே வச்சுக்க என்னை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே பெட் பண்ற மாதிரியே நடிச்சு ரேட்டை ஏற்றி விட்டாங்க அப்படின்னா யாரு குறுக்க பூந்தாலும் இந்த மாதிரி ரேட்டை ஏற்றி விட்டு வந்து கேகேஆர் வந்து வாங்க தான் பார்ப்பாங்க. அதிகபட்சம் என்னை பொறுத்தளவு கேகேஆர் வந்து முப்பது கோடி வரைக்கும் கேமரூன் கிரீனுக்கு ட்ரை பண்ற மாதிரி தெரியுது. அதை கண்டிப்பாகவே வந்து ரேட்டை ஏற்றி விட்டு செகண்ட் செட்டப் வருது இல்லை, லியாம் லிவிங்ஸ்டனையும் வெங்கடேஷ் ஐயரும் பதினஞ்சு பதினஞ்சு கோடிக்கு வந்து சிஎஸ்கே பிடிச்சி போட்டாங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு allrounder, Indian allrounder and foreign allrounder ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃபில் அப்படின்னே சொல்லலாம். இவர் வந்து ஹிட்டராகவும் லியாம் லிவிங்ஸ்டன் யூஸ் பண்ணிக்கலாம். மிடில் ஆர்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடேஷ் ஐயருமே இறக்கி விட்டுக்கலாம். ஆல்மோஸ்ட் உங்களுக்கு உர்வில் பட்டேலுமே இருக்காரு. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கே அதை ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்குமே தோணுது. அதை தான் ட்ரை பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அதுக்கப்புறமேட்டு நம்ம மும்பையோட விஷயத்துக்கு வருவோம். என்னைய பொறுத்தளவு நான் நிறைய வீடியோக்களில் சொல்லியிருந்தேன், எல்லா பிளேஸும் வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆயிருச்சு. எல்லா டீமும் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் நல்லா இருக்கணும், மிடில் ஆர்டர் நல்லா இருக்கணும், பேட்டிங் நல்லா இருக்கணும், ஒரு ஆல்ரவுண்டர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பார்த்து பார்த்து செய்வாங்க. ஆனால் மும்பையை பொறுத்தளவு பேட்டிங்லாம் நம்மளுக்கு ஒரு விஷயமே இல்லை. எனக்கு எப்போதும் வந்து பவுலிங்கை வந்து நான் கரெக்டாக செட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜான்சன், மலிங்கா, அதாவது இவர்களோட வரிசையில எப்போதுமே வந்து பவுலிங்க்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. அதே மாதிரி இந்த சீசனும் வந்து பார்த்தீங்கன்னா பவுலிங்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஆனால் வந்து கடைசி டயத்தில் வந்து தீபக் சகாரால வந்து கால் உடஞ்சனால தான் பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச் கையை விட்டு போச்சு. அதனால இந்த டைம் வந்து அவருக்கு பேக் ஹேண்ட் ஆகும், லைட்டாக ஒரு ஆல்ரவுண்டர் மாதிரி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சர்துல் தாகர் வந்து எடுத்துட்டு வந்தாங்க. அப்புறம் டொமஸ்டிக்ல எல்லாம் தலைவன் வந்து கலக்கிட்டு தான் இருக்காப்ப. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் நல்ல ஒரு வந்து டீமுக்கு வந்து ஃபிட்டாகவே இருப்பார். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பவுலிங் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டாங்க. இதுக்கு மேலே ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னு அவசியமே இல்லைன்ற மாதிரி அவ்வளோ சூப்பராக ஸ்ட்ரென்தன் ஆயிடுச்சு. இதில் வந்து ஸ்பின்னருக்கு மூணு கேட்டகரி இருக்கு, ஃபாஸ்ட் பவுலிங்க்கு மூணு கேட்டகரி இருக்கு, இந்த மாதிரி ஆல்ரவுண்டர் கேட்டகரிலையும் நிறைய இருக்கு, ஆல்ரவுண்டர் ஸ்பின்னர் கேட்டகரிலையும் நிறைய கேட்டகரி இருக்கு. அதனால வந்து பவுலிங்க்கு பிரச்சனையே இல்லைன்ற மாதிரி இருக்கு. ஒரே ஒரு ஸ்லாட் தான் நான் சொல்லியிருந்தேன், ஓப்பனிங் ரியான் ரிக்கில்டன் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டாரா அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. அவர் சப்போஸ் சொதப்பிருச்சு அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுக்கு வரவங்க அடுத்து இறங்குறவங்க வந்து சூரியகுமார், திலக் வர்மா, நமன்தீர், ஹர்திக் பாண்டியா, இவங்க எல்லாருமேலே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் உருவாகலாம். இவர் இப்போ பவர் பிளேலே வந்து ஒரு விக்கெட் அந்த மாதிரி ரெண்டு விக்கெட் போகுது அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால மும்பையை பொறுத்தளவு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, பிதாமகனை எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டு, அவரோட பேஸ் ப்ரைஸ் இன்னும் அவர் செட் பண்ணலை. அவரோட பேஸ் ப்ரைஸ் அதிகபட்சம் வந்து ஒரு ஒரு கோடி இருக்கு அப்படின்னாவே கண்டிப்பா எல்லாரும் ஒரு ஒரு அதி குறைஞ்சபட்சம் நான் சொல்றேனே, அவர் ஒரு மூணு கோடி கிட்ட போயிடுவாரு. அதிகபட்சம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சு டு ஏழு கோடிக்கு போயிடுவார். அதனால வந்து நிறைய டீம் அவரை டார்கெட் பண்றதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. கேகேஆர்லாம் சொல்லவே தேவையில்ல, எங்களுக்கு வந்து குர்பாஸ் இல்லை, டிகாக் இல்லை, இவரை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ண வாய்ப்பு இருக்கு. டிகாக் சைடு போவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் காம்போவா பார்த்தீங்கன்னா இருந்துச்சு மும்பைக்கு, நல்லாவே பண்ணி கொடுத்துட்டு இருந்தாப்ல. அவர் வந்து ஃபார்ம் அவுட்ல இருந்தாரு, அவங்க சவுத் ஆப்பிரிக்கா டீம்ல எடுக்காம இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா டீம்ல எடுத்திருந்தாங்க. ரியான் ரிக்கில்டனும் இப்போ பார்த்தீங்கன்னா நூறு அடிச்சு கலக்கி போட்டாப்ல. அதனால டிமாண்டை ஏற்றி விட்டாங்க. இப்போ மும்பை ட்ரை பண்ணோம் அப்படின்னா அதிகபட்சம் அவர் வந்து ஒரு ரெண்டரை கோடிக்கு மேல வந்து குறைஞ்சபட்சம் சொல்றேன், அதிகபட்சம் எவ்வளோ வேணா போகலாம். அதனால மேபி வந்து மும்பை இந்த சூட்சமத்தை வந்து பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுது. அதாவது அடுத்த வருஷம், அதாவது ஐபிஎல் ஸ்டார்ட் ஆகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு இருக்கும் எல்லா டீமுக்கும் ட்ரேட் பண்றதுக்கு. அதனால மேபி ஏதாச்சும் ஒரு டீம்ல வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க, அதாவது இன்டர்நேஷனல் லெவல்ல இருக்காங்க அப்படின்னா ரியான் ரிக்கில்டனுக்கு பதிலாக இந்தியன் ஏதாச்சும் ஒரு ஓப்பனிங், அதாவது விக்கெட் கீப்பரை வந்து மேபி ட்ரேட் செய்ய வாய்ப்பு இருக்குமோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கே வந்து யார் எடுத்தா நல்லா இருக்கும், மும்பையை பொறுத்தவரை எந்த ஒரு விக்கெட் கீப்பரை வந்து பிக் பண்ணி எடுத்தா நல்லா இருக்கும், உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.